இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய தாயாம் திரு அவையானது அனைத்துலகின் அரசர் பெருவிழாவை கொண்டாடுகிறது. பெருவிழாவில் நாம் சிந்திக்கவிருக்கின்ற சிந்தனை என்னவென்றால், அமைதியின் அரசர் இயேசு கிறிஸ்து. இந்த உலகில் அமைதியை ஏற்படுத்துவதற்காக இந்த மண்ணிற்கு வந்தவர் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்பதை சிந்திக்கவிருக்கின்றோம். கடந்த வாரம் பரபரப்பாக உலகில் பேசப்பட்ட ஒரு நிகழ்வு என்னவென்றால், திருத்தந்தைக்கு உக்ரைன் நாட்டிலிருந்து உக்ரைன் பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் ஒரு கடிதத்தை அனுப்புகிறார். அந்த கடிதத்தை பொதுமக்கள் முன்னிலையிலும் திருத்தந்தை அவர்கள் வாசிக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் விடுக்கின்றார். அப்படி என்ன இருந்தது அந்த கடிதத்தில் என்று வாசித்து பார்த்தோம் என்றால், உக்ரைனிலே போர் ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரமாவது நாள் முடிந்துவிட்டது. அதை குறித்த அந்த கடிதத்தில் அவர் எழுதியிருந்தார். அதில் அந்த இளைஞர் கூறுகிறார், நான் எங்கள் நாட்டில் நடக்கின்ற இந்த துன்பங்களையோ துயரங்களை மட்டும் நான் இந்த கடிதத்தில் குறிப்பிட விரும்பவில்லை. இந்த துன்பங்கள் துயரங்கள் எங்களுடைய வாழ்வில் அன்றாடம் நடந்தாலும் நான் அந்த துன்பங்களின் மத்தியிலும் நம்பிக்கையோடு இருக்கின்றோம், எதிர்நோக்கோடு இருக்கின்றோம் என்று எழுதுகிறார். நினச்சி பார்ப்போம், நம்முடைய வாழ்க்கையில் அவ்வாறு ஒரு சூழ்நிலை வருகின்ற போது நாம் என்னென்ன சிந்தனைகளெல்லாம் நம்முடைய சிந்தையில் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களையும் துயரங்களையும் நினைத்து பல நாள் நம்முடைய வாழ்க்கையை கழித்திருப்போம். ஆனால் இந்த துன்பங்கள் துயரங்களுக்கு மத்தியிலும் அந்த இளைஞர் ஒரு அருமையான கடிதத்தை எழுப்புகிறார். இந்த துன்பத்திற்கு பிறகும் வாழ்வுண்டு, இந்த துன்பத்திற்கு இந்த துன்பம் என்பது எங்களுக்கு நிரந்தரமில்லை என்பதையும் எழுதுகிறார். இது கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையிலிருந்து அவர்கள் அவர்கள் பெற்றோர்கள் வழியாகவும் அவர்களுடைய ஞான மேய்ப்பர்கள் வழியாகவும் அவர்கள் பெற்றுக்கொண்ட பாடமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கிறிஸ்துவை அரசராக ஏற்றுக்கொள்கிறோம். அப்படிதானே? கிறிஸ்துவை நம்ம அரசராக ஏற்றுக்கொள்கிறோமா இல்லையா? சொல்லுங்க.
இன்னைக்கு ஒரு நாள் திருவிழாவில் மட்டும் கிறிஸ்துவ அரசராக ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோமா? இல்லை எல்லா நாளும் கிறிஸ்துவை அரசராக ஏற்றுக்கொள்கிறோமா? இந்த அரசருக்கும் இவ்வுலக அரசர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்பதை பற்றியும் சிந்தித்து பார்ப்போம். இந்த கிறிஸ்து மாளிகையில் பிறக்கவில்லை, மாட்டு தொழுவத்தில் பிறக்கின்றார். இந்த கிறிஸ்து அலங்கார விளக்குகளின் மத்தியில் பிறக்கவில்லை, விண்மீன்களின் வெளிச்சத்தில் பிறக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு பிறப்பு என்றால் நாம் கொண்டாடுவோம். நிச்சயம் கடவுளுடைய பிறப்பையும் நாம் வெகு விமர்சையாக கொண்டாடுவோம். ஆனால் அந்த பிறப்பிற்கு அடிப்படையாக இருப்பது என்ன? அவருடைய பணி வாழ்வும். கிறிஸ்து எவ்வாறு நமக்கு அரசராக இருக்கிறார்? அவருடைய அரசின் மையமாக இருப்பது என்ன? இந்த கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம் என்பதை என்பதையும் சிந்தித்து பார்ப்போம். கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் எவ்வாறு வாழ வேண்டுமென்று அவர் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அவர் ஒரு அரியணையிலிருந்து நமக்கு தீர்ப்பு வழங்குகின்ற ஒரு அரசராக இல்லை. சிலுவையில் நமக்காக தன்னுடைய இரத்தத்தையே கொடுத்த ஒரு மேன்மையான அரசராக இருக்கிறார். இப்படிப்பட்ட கிறிஸ்து எவ்வாறு நமக்கு அமைதியை வழங்க முடியும் என்பதை சிந்தித்து பார்ப்போம். எல்லாரும் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். இதில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வாரமும் குறிப்பாக திருவிழா நாட்களிலும் நம்ம என்ன பாடுவோம்? உன்னதங்களிலே பாடுவோம் தானே? அப்படி தானே? உன்னதங்களிலே பாடுவோம். இந்த உன்னதங்களிலேயில் கீதத்தில் முதல் இரண்டு வார்த்தைகள் சொல்லுங்க. யாராவது கொயரில் ரெகுலராக பாடுவாங்க, சொல்லுங்க. உன்னதங்களிலே முதல் ரெண்டு வார்த்தைகள், உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாக, உலகில் நல் மனத்தோருக்கு அமைதியும் ஆகுக. இந்த உலகில் நல்ல மனம் கொண்ட ஒவ்வொருவருக்கும் கடவுள் அமைதியை அருளுகின்ற அரசராக நமக்கு நம் மத்தியில் வாழ்கின்றார். அப்போ நம்முடைய உள்ளம் எப்படிப்பட்ட உள்ளமாக இருக்கிறது என்று சிந்தித்து பார்ப்போம். இந்த அமைதியை ஏற்றுக்கொள்ளுகின்ற மக்களாக இருக்கின்றோமா? இஸ்ராயேல் மக்கள் அன்று எகிப்திலே அடிமைகளாக இருந்தபோது கடவுள் அந்த மக்களை தேடிச் சென்று மீட்கின்றார், தேடிச் சென்று பேணி காக்கின்ற கடவுளாக இருக்கின்றார்.
என்னுடைய மக்களுடைய கண்ணீரை கண்டேன் என்று விரைகின்ற கடவுளாக இருக்கின்றார். இதை விடுதலை பயண நூல் மூன்றாவது அதிகாரத்தில் நாம் வாசித்தோம் என்றால் பார்க்கலாம். கடவுளே அந்த மக்களை மீட்கச் செல்கிறார், அமைதியை அருளுகின்றார். அப்படிப்பட்ட மக்களை குல முதுவர்கள் வழியாக வழி நடத்திய கடவுள் இறைவாக்கினர்களை அனுப்புகிறார். அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற படிப்பினைகளை எல்லாம் கற்றுக் கொடுக்கின்றார். அவர்களை தொடர்ந்து நீதி தலைவர்களையும் அனுப்புகிறார். நீதி தலைவர்கள் தான் வாழ்ந்த சூழலில் மக்களுக்கு நீதியை வழங்குகிறவர்களாக இருக்கின்றார்கள். சாமுவேல் முதல் நூல் எட்டாவது அதிகாரத்தில் பார்த்தோம் என்றால், சாமுவேல் தன்னுடைய முதிர்ந்த வயதில் தனக்கு அடுத்த தலைவராக யாரை வைக்கலாம் என்று சிந்தித்து கொண்டிருந்த வேளையில் மக்கள் அவருடைய பிள்ளைகளை ஏற்க மறுக்கின்றனர். காரணம் என்ன? இந்த மக்கள் அவர்களுடைய பிள்ளைகள் கடவுளுடைய வார்த்தைகளை உணர்ந்து கொள்ளாதவர்களாக அவர்கள் இஷ்டத்திற்கு அவர்கள் மனம் போன போக்கில் வாழ்கின்றார்கள். உடனே அவர்களுடைய பிள்ளைகளை அவர் நீதி தலைவர்களாக ஏற்படுத்தவில்லை. அந்த மக்களை கேட்கின்றார்கள், எங்களுக்கு ஒரு அரசரை தாரும். அவர்கள் கடவுளை அரசராக ஏற்க மறுத்து தான் தான் வாழுகின்ற இனத்திலிருந்து எங்களுக்கு ஒரு அரசரை தாரும் என்று கேட்கின்றார்கள். உடனே சவுலை அரசராக கடவுள் ஏற்படுத்துகின்றார். சாமுவேல் சவுலுக்கு திருப்பொழிவு செய்கின்றார். இவ்வாறு இந்த சவுல், இவரை தொடர்ந்து இருபது அரசர்கள் இவரை பின்தொடர்ந்து வருகின்றார்கள். விவிலியத்தில் வாசித்தோம் என்றால் அந்த அரசர்களுடைய பெயர்கள் எல்லாம் வரும். இந்த அரசர்கள் எல்லாம் அவர்கள் தங்களுடைய பணிகளை நிறைவாக செய்தார்களா என்றால் நிச்சயம் இல்லை. மக்களுக்கு நீதியையும் அவர்களுக்கு நீதியையும் அருளையும் வழங்கினார்களா என்றால் நிச்சயம் இல்லை. இந்த அரசர்களின் வரிசையில் வந்தவர்தான் தாவீது. இவர் மற்ற அரசர்கள் எல்லோரையும் விட மக்களுக்கு அதிகமாக பல நல்ல பணிகளை மேற்கொண்டார். உடனே அவருடைய வரிமரபிலிருந்து மெஸ்ஸியாவை பிறக்கச் செய்கிறார் கடவுள். இதான் தாவீதின் வழி வந்த மெஸ்ஸியாவை நாம் வந்து கடவுளாக அரசராக ஏற்றுக்கொள்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொருத்தரும் அரசர் தான், அப்படி தானே? இங்கே உள்ளவங்கள்லாம் ராணிங்க, வெளியே உள்ளவங்கள்லாம் ராஜாக்கள், அப்படி தானே? ஏன்னா ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் ஒவ்வொருத்தரும் ராணி தான். ஒரு சில ஆண்கள் வெளியே வந்து வீராப்பா பேசலாம், பெரிய பெரிய பதவிகள்லையும் பொறுப்புலையும் இருக்கலாம். ஆனால் வீட்டில் யார் ராஜா?
மனைவி தான் ராணியாக இருந்து ஆண்களை ஆண்டு கொண்டிருப்பார்கள். அதற்கு ஆப்போசிட்டாகவும் நடக்கலாம். பாதி வீட்டில் ஆண்கள் வந்து அரசாட்சி செய்வார்கள். ஆனால் வெளியே பெண்கள்கிட்ட கேட்டால் ஊரு கதை, உலக கதை, பக்கத்து வீட்டு கதை, எல்லா கதையும் அழகாக பேசுவோம். ஆனால் உண்மையிலேயே கிறிஸ்துவை பின்பற்றி வாழ்கின்ற நாம் இந்த கிறிஸ்து அரசர் எவ்வாறு அமைதியை அருளினாரோ, எவ்வாறு நீதியை கொடுத்தாரோ, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உயர்வை கொடுத்தாரோ, அதே போல நாம் அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய சொல்லும் செயலும் அமைகிறதா என்று சிந்தித்து பார்ப்போம். சில நேரம் நம்ம எப்படி இருக்கோம், கண்ணை மூடிட்டு நம்ம ஊரில் நடக்கிறத மட்டுமே சிந்திச்சிட்ருப்போம். அப்படிதானே? என்னடா இந்த வாரம் பேசுறதுக்கு ஒரு கதை இல்லையே, யார் வீட்லேயும் என்ன சண்டை இல்லையேன்னு சொல்லி நம்மளை பற்றி மட்டுமே சிந்திச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் வெளி உலகத்தையும் பார்க்க வேண்டும். உக்ரைன், ரஷ்யா, இன்னும் மணிப்பூரிலே பல இடங்களிலே மக்களுடைய அடிப்படை வாழ்வாதாரம் இழந்து கொண்டு, தங்களுடைய உரிமைகளை இழந்து கொண்டு வாழ்கிற மக்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அத்தகைய மக்களுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? இந்த கிறிஸ்துவை அரசர் என்று சொல்கிற நாம் இந்த கிறிஸ்து காட்டிய வழியை பின்பற்றுகிறோமா? கோயிலுக்கெல்லாம் நல்லா வந்துருவோம், திருவிழாலாம் நல்லா ஆடம்பரமாக கொண்டாடிடுவோம். ஆனால் உண்மையிலேயே இந்த அரசர் எவ்வாறு அமைதியை ஏற்படுத்தினாரோ இந்த பூவுலகில் உள்ள அனைவருக்கும். அப்போ கேட்கலாம், கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் அமைதியா? இல்லை, நல்மனம் கொண்ட எல்லாருக்கும், அவர்கள் எந்த மதமாக இருக்கட்டும், எந்த இனமாக இருக்கட்டும், கடவுள் அமைதியை அருளுகிறார். அத்தகைய அமைதியை நாமும் நம்முடைய வாழ்கின்ற சமூகத்தில், நாம் இருக்கின்ற சூழல்களில், நம்முடைய குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்துகிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். சிலர் சொல்லுவாங்க, ஒரு பழமொழியில் சொல்லுவாங்கள்ல, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். அதே மாதிரி தான் நம்ம சில நேரம் கூத்தாடிகளாக இருந்து நம்முடைய வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிறோம். இதோ இந்த திருப்பலியில் இந்த அரசர் நம்முடைய உள்ளத்திற்கு அமைதியை அருள வேண்டும். இந்த கிறிஸ்து அரசர் நம்முடைய குடும்பத்திற்கு அமைதியை அருள வேண்டும். இந்த கிறிஸ்து அரசர் நம்முடைய ஊருக்கு அமைதியை அருள வேண்டும். இந்த கிறிஸ்து அரசர் இந்த உலகிற்கு அமைதியை அருள வேண்டும் என்று ஜெபிப்போம். குறிப்பாக திருப்பலி முடிந்த பின்பு இந்த அரசரை ஆராதிக்க அனைவரும் இருக்கிறோம். இந்த கிறிஸ்து அரசரை நான் இன்றிலிருந்து என்னுடைய குடும்பத்தின் அரசராகவும் என்னுடைய குடும்பத்திற்கு அமைதியை அருள்பவராகவும் நான் ஏற்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு அந்த ஆராதனையில் அன்பிய வாரியா சபை வாரியா போட்டிருந்தாலும் குடும்பமாக வந்து சிறு பிள்ளைகளோடு வந்து ஒரு கால் மணி நேரம், ஒரு அரை மணி நேரம், இது ஒரு வாடிக்கை செயல் அல்ல. கடவுளை நான் மனப்பூர்வமாக என்னுடைய உள்ளத்தில் அரசராக ஏற்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு வாருங்கள். கிறிஸ்து நிச்சயம் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த உலகிற்கு அமைதியை அருள வந்த இந்த கிறிஸ்து அரசர் நம்முடைய உள்ளங்களிலும் அமைதியை அருள்வார். எனவே அந்த அமைதிக்காக இந்த திருப்பலியில் இணைந்து வேண்டுவோம். இறைவனுடைய அருள் ஆசீர் பெறுவோம். ஆமென்.